Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, B.Ed 1st semester pedagogy மேக்ஸில் யூனிட் 2வில் ஆல்ரெடி ஸ்கில்ஸ் பார்த்துருப்போம். அதோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம வினாக்கேட்கும் திறனிலிருந்து பார்க்க போகிறோம். இதுவும் 10 மார்க்கில் கேட்கலாம். கற்பித்தலில் ஆசிரியரின் திறனான கருவி வினாவாகும். கற்பிக்கும் திறனில் வெற்றி வினாக்கள் கேட்கும் திறனை பொறுத்தே அமைகிறது. எந்த பாடத்தை மற்றும் எந்த வகுப்பிற்கும் கற்பிக்கும் வினாக்கள் கேட்கும் திறன் அவசியமாகும். பயனுள்ள வினாக்கள் மாணவர்களிடம் யோசனைகளை பிரதிபலிக்கும். நீங்கள் ஒரு தமிழ் டீச்சர், இப்போ நீங்கள் ஒரு டாபிக் எடுத்து நடத்த போகிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் ரிலேட்டடான கொஷினை ஸ்டூடெண்ட்கிட்ட கேட்கணும். இப்போது அந்த டாப்பிக்கோட ஹெட்லைன் என்னவோ அதை வந்து ஸ்டூடெண்ட் வாயிலேயே வர வைக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கொஷின் கேட்குறீங்க, அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்ணுவாங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து உங்களுடைய டாபிக் ஏற்ற தலைப்பு வந்து சொல்லுவாங்க. எஸ், இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் நேமை நீங்கள் எழுதி போட்டு அதுக்கப்புறம் தான் கிளாஸ் ஆரம்பிக்கணும். அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான கொஷினை கேட்கணும். நிறைய கொஷின் கேட்கலாம். ரியல் லைஃப்பில் எங்கே அந்த சப்ஜெக்ட் இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் அந்த சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டடான எல்லா ஸ்டூடெண்ட்டும் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கொஷின் இருக்கிற மாதிரி கேட்கணும். அப்போது அந்த ஸ்டூடெண்ட் அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அப்போ யோசிப்பாங்க, இந்த கொஷினுக்கு இதுவாக இருக்குமா, இது ஆன்சராக இருக்குமான்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்போ யோசிக்கும் திறனும் அவங்கக்கிட்ட அதிகமாகும். கேட்குற கொஷினை பொறுத்து தான் அந்த லெசனே இருக்கணும். அந்த கொஷினை கேட்டு அதுக்கான ஆன்சர் சொல்கிறாங்க இல்லையா, அதுலேயே நீங்கள் வந்து பாதி லெசனுக்கு முடிச்சதுக்கான சமமாக இருக்கிற அளவுக்கு கொஷின் கேட்கணும். வினாக்கள் கேட்டலின் நோக்கம் எத்தகைய அறிவினை ஆசிரியர் வழங்க வேண்டும் என்பதை அறிய வினாக்கள் பயன்படுகின்றன. ஒரு வினாவிற்கான ஒன்றுக்கு மேற்பட்ட பதில்களை பெற ஆசிரியர் மாணவர்களை ஊக்குவிக்கின்றன. இப்போ ஒரு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறாங்களா, அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு இன்னும் இன்னொன்னு சொல்லும் போது இன்னும் ஆன்சர் பண்ணுவாங்க. ஒரு கொஷினுக்கு நிறைய ஆன்சர் வரும். கற்பித்தல் நோக்கங்கள் அடைய ஆசிரியர் வினாக்களை பயன்படுத்துகிறார். ஒரு டாப்பிக்கை நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்கன்னா அந்த டாப்பிக்கு ஸ்டூடெண்ட் கற்றுக்குறாங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் கொஷின் கேட்கும்போது அந்த கற்பித்தல் நோக்கங்கள் வந்து நிறைவேறும். நீங்கள் என்ன ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி அந்த கொஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் எதுக்காக கற்றுக் கொடுக்குறோங்கிற விஷயத்த ஸ்டூடெண்ட் புரிஞ்சுப்பாங்க, படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மாணவர்கள் பெற்ற கற்றல் அடைவுகளை மதிப்பிட ஆசிரியர் வினாக்களை பயன்படுத்துகின்றன. இப்போ ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க, இப்போ நம்ம ஒரு லெசன் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் அந்த லெசன்லேருந்து அவங்களுக்கு என்ன புரிஞ்சது, என்ன கற்றுக்கிட்டாங்கிறத கடைசியாக நம்ம கொஷின் கேட்போம் இல்லையா, அந்த கொஷினுக்கு அவங்க பண்ணுற ஆன்சர் மூலமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லா ஆன்சர் பண்ணுறாங்கன்னா நம்ம நல்லா நடத்திருக்கோம், இது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இது கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். எனவே வினாக்கள் ஈடுபாட்டை ஊக்குவிக்க, கற்றலை மேம்படுத்த மற்றும் மாணவர்களை ஊக்குவிக்க பயன்படுகிறது. எஸ், ஆர்வப்படுத்தும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையுமே நம்ம கொஷின் கேட்டோம்னா அவங்க பதில் சொல்ல சொல்ல எல்லாருமே ஆக்டிவாக மாறிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் யோசித்து ஒவ்வொரு கொஷினை சொல்லுவாங்க. கரெக்டாக சொன்னாங்களா, வெரி குட் அப்படின்னு சொல்லுவாங்க. ராங்காக சொன்னாங்கன்னா இன்னும் இன்னும் ட்ரை பண்ணுங்கள், பக்கத்தில் வந்துட்டீங்க ஆன்சருக்கு அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷன் பண்ணும்போது எல்லாருமே ஆர்வமாக அதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும்.
வினாக்கள் கேட்கும் திறன் ஆசிரியருக்கு ஒரு முக்கியமான திறன். ஏன் என்பதை இங்கு காண்போம். மாணவர்களின் அறிவாற்றலை சோதிக்க இது பயன்படுகிறது. அவங்க எந்த அளவுக்கு நாலேஜ் பர்சனாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சோதிக்கலாம். மாணவர்களிடமிருந்து தேவையான தகவலை பெற இது உதவுகிறது. இப்போ நம்ம ஒரு சப்ஜெக்ட் நடத்துகிறோம்னா அந்த சப்ஜெக்டுக்கு ரிலேட்டடான பாயிண்ட்ஸை ஸ்டூடெண்ட்டு சொல்ல வைக்கலாம். அதுக்காக கொஷின் யூஸ் ஆகுது. மாணவர்களின் சிந்தனை வினாக்களை தூண்டுகிறது. பாட கருத்துக்களை மேம்படுத்த இது உதவுகிறது. இப்போ சிந்தனை வினாக்கள்னா அவங்களே யோசித்து நிறைய ஆன்சர் சொல்லுவாங்க. அவங்களால சிந்திக்கும் திறன் அதிகரிக்கும். பாட கருத்துக்களை மேம்படுத்த, அதாவது நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கும் ஈஸியாக அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் கொஷின் கேட்குறது யூஸாக இருக்கும். பாட கருத்துக்களை புரிந்து கொண்டது பற்றி மாணவர்கள் மதிப்பீடு செய்ய இது உதவுகிறது. இப்போது லெசன் நடத்தி முடிச்சதுக்கப்புறமா கொஷின் கேட்கும் போது கொஷின் கேட்டு அதை டெஸ்ட் பண்ணுவோம். ஸ்டூடெண்ட்டை எந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுவோம். இதில் நல்லா ஆன்சர் பண்ணலைன்னா மறுபடியும் நம்ம இன்னொரு டைம் சொல்லிக் கொடுக்கலாம். கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகளில் மாணவர்கள் பங்கு பெற வினாக்கள் ஊக்குவிக்கின்றன. படிக்கிறதுக்கும் வினாக்கள் யூஸ் ஆகுது, டீச் பண்ணுறதுக்கும் வினாக்கள் யூஸ் ஆகுது. வினாக்கள் சிந்தனையை தூண்டுகிறது. எஸ், யோசிக்கும் திறனை அதிகரிக்கும். இப்போ ஸ்டூடெண்ட்கிட்ட நீங்கள் டெய்லியும் கிளாஸில் கொஷின் கேட்டுகிட்டே வர வர அவங்களே ஒரு நல்ல நாலேஜ் பர்சனாக உருவாகிடுவாங்க. திங்க் பண்ணுற மைண்டு அவங்களுக்கு உருவாகும். வினாக்களின் வகைகள்: சாதாரண வினாக்கள், இடைநிலை வினாக்கள், உயர்நிலை வினாக்கள். சாதாரண வினாக்கள் மாணவரின் நினைவாற்றலை மையமாக கொண்டு விடைபெறுவன சாதாரண வினாக்கள் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு வட்டத்தின் பரப்பளவு யாது, பிதாகரஸ் தேற்றத்தை கூறுக, A + B whole ஸ்கொயரின் விரிவை எழுதுக. உங்களோட மெமரி பவரை டெஸ்ட் பண்ணுற மாதிரி கொஷின் கேட்டோம்னா அது சாதாரண வினாக்கள். ஏன்னா ஒரே லைனில் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா இந்த மாதிரி கொஷின்லாம் ஆல்ரெடி சின்ன கிளாஸ்ல இருந்து அவங்க படிச்சுட்டு வருவாங்க. அப்போது அந்த கொஷினுக்கான ஆன்சரை ஞாபகப்படுத்துகிற விதமாக கேட்கறது தான் சாதாரண வினாக்கள். இடைநிலை வினாக்கள் ஒரு தொடரின் பொருளை விளக்குதல், தொடரின் பொருள் உணர்ந்து ஒப்பிடல் போன்ற வகையை சார்ந்தவை இடைநிலை வினாக்கள் ஆகும். மாணவர்கள் தம் அறிவை புதிய சூழலில் பயன்படுத்தும் வகையில் இவ்வினாக்கள் அமைகின்றன. எக்ஸாம்பிளுக்கு 125 டிவைடட் பை 116 கனமூலம் காண்க. இன்னும் நிறைய யோசிக்கணும், ஒர்க் அவுட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஆன்சர் பண்ண முடியும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக, சாதாரண கொஷினுக்கு அடுத்த லெவல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது. சாதாரண கொஷினாக ரொம்பவே ஈஸியாக இருக்கும், இடைநிலை கொஷினாக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இடைநிலை வினாக்கள் 4/5, 6/7 என்ற எண்களுக்கிடையே ஏதேனும் ஒரு விகிதமுறு எண்ணை கண்டுபிடி. இதெல்லாம் எக்ஸாம்பிள் கொஷின். உயர்நிலை வினாக்கள் மாணவர்கள் அறிந்திருந்திலிருந்து அதற்கு அப்பாற்பட்ட அறிவு பகுதியை அடைய தூண்டுவதன் உயர்நிலை வினாக்களாகும். இப்போ நீங்கள் ஒரு சப்ஜெக்டை கற்றுக்கிட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்ட் கற்றுட்டுக்கு அப்புறமா அதுக்கு ஏற்ற மாதிரி யோசிக்கணும். அதை விட அதிகமாக யோசிக்கிற அளவுக்கு அந்த கொஷின் கேட்கணும். எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா, கீழே கொடுக்கப்பட்ட அளவுகளை கொண்டு ABCD என்ற நாற்கரம் வரைந்து அதன் பரப்பளவை காண்க. இந்த மாதிரி கொஷின்லாம் அவங்க வந்து அந்த நாற்கரம் பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. இவங்களே ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கு மேலே எப்படி ஆன்சர் கொண்டுறது, அதுக்கு மேலே அந்த கற்றுக்கிட்டதுலேருந்து எப்படிலாம் ஆன்சர் பண்ணலாங்கிறத அவங்க நல்லாவே டீப்லி யோசிப்பாங்க. இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக கடின நிலை இருக்கக்கூடிய கொஷின். அதுதான் உயர்நிலை வினாக்கள்.